நண்பர்களே, மிதுன ராசியில் பிறந்த என் அன்பு நண்பர்களே, அது என்னங்க அன்பு நண்பர்களே அப்படின்னா, ஆமாம், லவ்வபுள் மூமெண்ட் எல்லா இடத்துலையும் இருக்கணும்ல, இல்லைங்களா? ஹார்ட்டு ஹார்ட்டும் பேசிக்குது. இப்போ மிதுன ராசிக்காரர்களுடைய ஹார்ட்டும் என்னுடைய ஹார்ட்டும் பேசுது. இப்போ இந்த ஹார்ட் எப்படியா இருந்தாலும் பொய் பேச வாய்ப்பு இல்லைங்க. ஆ நம்ம வாய் வேணால் பொய் பேசலாம், ஹார்ட்டு மூலியமாக பேசும்போது பொய் பேச வாய்ப்பு இல்லை. ஹார்ட் மூலியமாக யார் பேசுவாங்க? அக்கறை உள்ளவங்க தான் பேசுவாங்க. ஒரு அக்கறையோடு இந்த பதிவு உங்களுக்கு போடுறேன். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வாழ்க்கையில பல சரித்திரத்தை மாற்றக்கூடிய நாட்களாக வரப்போகுது. இந்த இருபத்தஞ்சு நாட்களை சரியா பயன்படுத்தின எல்லாருமே சரித்திரம் படைப்பார்கள், சாதிக்க முடியும். ஆனால் அந்த இருபத்தஞ்சு நாட்களை பயன்படுத்தாதவர்கள், சரியாக பயன்படுத்தாதவர்கள் சரித்திரம் படைப்பதில் சிக்கல் ஏற்படும். சிக்கல் ஏற்பட்டதுன்னா கஷ்டம் தானே. உங்களுக்கு கஷ்டங்கிறது எனக்கு கஷ்டம் தானே. அப்ப இந்த பதிவு நான் போடுறது கரெக்டு தானே? என்னங்க மிதுன ராசிக்காரர்களே? ஆமா, என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், இந்த வீடியோ இப்போ பார்க்குறவங்களா இருக்கட்டும், வியூவர்ஸாக இருக்கட்டும், எல்லா நண்பர்களுக்குமே இதை நான் சமர்ப்பணம் செய்கிறேன். ஆமாங்க, இது என்ன தெரியுமா? மனசாக சொல்ற இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸை நம்மளுடைய எதிர்காலத்திற்கான நாட்களாக தீர்மானம் செய்யணும். எதிர்காலம் ஒன்று எல்லாருக்கும் இருக்கு இல்லையா? அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மௌனமாக பல பேரை புரிஞ்சு நடக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். அதாவது மிதுன ராசிக்காரங்க மட்டும் ஈஸியாக ஒரு வார்த்தையை பேசிட மாட்டாங்க. நான் என்ன பேசுறேன்னு என் வாயை நல்லா வாங்கிக்கிட்டு அதுக்கு பிறகு பேசுவாங்க. இந்த திறமை. அதுவும் என்கிட்ட என்ன பேசணுமோ அதை தான் பேசுவாங்க, லொட பேசிட மாட்டாங்க. இவ்வளவு திறமை வாய்ந்தவர்கள் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல என்ன கீழே இறங்க போறாங்க அப்படின்லாம் கூட நம்ம கேட்கலாம். மனசு ஓகேப்பா, உடம்பு வேணும்ல. உடல் நலத்துக்கு தானே இப்ப நான் வர்றேன். உடல் நலம் நல்லா இருந்ததுன்னா நம்ம லைஃப் நல்லா இருக்கும்ல, இல்லைங்களா? காலையில எழுந்திருக்கிறோம் ரொம்ப பிரிஸ்கா, ஆனா சாயந்தரம் டவுன் ஆயிடுறோம். இதுக்கு இடையில மத்தியானம் ஒரு பொழுது தான் கடந்திருக்கு. அந்த மத்தியானத்தை கடக்கிறதுல தான் பிரச்சனை. அப்ப மிதுன ராசிக்காரர்கள் மே மாதம் நாலாம் தேதி முதல் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி விழிப்புணர்வோடு இருக்கணும். Twenty five days, May four to May twenty eight. அதுவும் இந்த ஐடி பீப்புள், முக்கியமா இளைஞர்கள், இந்த மிதுனத்துல நிறைய இருக்கிற இளைஞர்கள் இருக்காங்க. வயதானவர்கள் கண்டிப்பா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். காரணம், இந்த வயதானவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஏஜ் பீப்புள் வயதானவர்களும் சொல்ல முடியாது, அவர்கள் தான் வந்து வழி நடத்தும் வழி நடத்துபவர்கள்னு சொல்லிடுவோம். இன்னிலிருந்து வயதானவர்கள் யாரையும் சொல்லாதீங்க. சி எபோ அதாவது சிக்ஸ்டிக்கு பிறகு இருக்கிறவங்க எல்லாரையுமே வழி நடத்துபவர்கள்னு சொல்லுவோம். இது என்னுடைய சித்தாந்தம்.
இனிமேல் அறுபது வயசு யாராவது ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அறுபது கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, எழுபது கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, எண்பது கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நமக்கே தெரியுது. அவங்கள இனிமேல் வயதானவர்களும் சொல்லவே கூடாது. அது எண்பது வயசை பார்க்குறவங்களே வயதானவர்களும் சொல்லக்கூடாது. அவர்கள் வழி நடத்துபவர்கள். இன்னிலேருந்து இப்படி ஒரு பேர் வச்சிருவோம், ரைட்டு தானே? பேர் வச்சாச்சு. யாராவது கேட்டால் எங்கள் வீட்டில் ரெண்டு வழி நடத்துபவர்கள் இருக்காங்கன்னு சொல்லுங்க. தாத்தா பாட்டி அதை சொல்லிடுவோம். உங்கள் வீட்டில் யாராவது வயதானவங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லுங்க, நம்ம அப்படிலாம் பேசக்கூடாது. வழி நடத்துபவர்கள் எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்க. எவ்வளோ நம்ம போஸ்ட் கொடுக்குறோம் பார்த்தீங்களா? ஸோ எதுக்குன்னா மைண்டை பாசிட்டிவாக கொண்டு போகிறோம். இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்களாக இருக்கு. அதுல உடல் ரீதியான முதல் மாற்றம் ஏற்படணும். கொப்பளங்கள், வேணக்கட்டிகள், ரேஷிஸ் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால ரொம்ப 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 சிக்கலை போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதையெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு நம்ம உடம்பை பேணி பாதுகாக்க வேண்டும். சுவர் இருந்தால் தானே சித்திரம் எழுத முடியும் இல்லைங்களா? இப்போ இந்த பேணி பாதுகாக்கிறது எப்படிங்க அப்படின்னா, குளிர்ந்த நீர் டெய்லி குளிக்கணும். ஹாட் வாட்டர் வேணாம். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் குளிர்ந்த நீர், காலையில கூட வெது வெதுப்பான வெந்நீர்ல குளிங்க, தப்பு இல்லை. சாயந்தரத்துல வெந்நீர் நீங்க போடவே வேண்டாம். டேப்பை திறந்தாலே வெந்நீர் தான் வரும். என்னதான் நான் வந்து டேங்க்கு, எந்த டேங்க் வச்சிருக்கிறேன், அந்த டேங்க் வச்சிருக்கிறேன், என்ன சொன்னாலும் சரி, சாயந்தரம் எட்டு மணிக்கு நீங்க குளியலுக்கு போயிட்டு ஷவரை போய் திறந்தீங்கன்னா அப்படியே வெந்நீர் அழகா இருக்கும். நமக்கு பிடிச்ச வெந்நீர். சில பேருக்குலாம் வெந்நீர் ரொம்ப ஒத்துக்காது, இவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வெந்நீர் ஒத்துக்கும், ஹாட் வாட்டர். அதனால அது ரெண்டு வேளை குளிக்கணும். இந்த மிதுனராசிக்காரர்கள் மே மாதம் நாலாம் தேதி முதல் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை இப்படி இந்த twenty five days two days two time நம்ம வந்து பாத்திங் ஸ்நானம் பண்றோம். அதுக்கு அடுத்தது ரொம்ப சிம்பிள், உங்க வீடுகளில் அவசியம் மிதுனராசிக்காரர்கள் வீடுல விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்க விடுங்க. காலையில சாயந்தரம் ரெண்டு வேளை விஷ்ணு சகஸ்ரநாமம் உங்க வீட்டுல ஒலிக்க விடுங்க. பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல நீர்நிலைகள், நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய சாப்பிடுங்க. நீர் ஆகாரம்னு சொல்லுவாங்க. அதாவது நீராகாரம்னா என்ன? முதல் நாள் சாயந்தரம் அது நீராகாரம் பண்றதே இது ஒரு சனி சிறப்பு. இன்னைக்கெல்லாம் குக்கர்ல வைக்கிறா, நோ யூஸ். ரைஸ் குக்கர், இந்த இன்னொரு குக்கர் இருக்கு, விசில் குக்கர், இதெல்லாம் கிடையாது. சாதத்தை வடிக்கணும். சாதம் வடிப்பாங்க, சாதம் வச்சு அதை வடிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த சாதத்தை வடிச்சு அதை ஆற விட்டு அதுல தண்ணீரை விட்டு நல்ல சின்ன சின்ன பல்லு பல்லு பல்லா பார்த்தீங்கன்னா அழகா அது என்ன சொல்லுவாங்க, அது சின்ன வெங்காயம்னு சொல்லுவாங்க. சின்ன வெங்காயம் ஊத்தப்பம் சாப்பிட்டு பாருங்களேன், அடடடடா சாப்பிட்டு பார்க்குறவங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு ஆனந்தம். அடைய ஆத்துக்காரி என்ன பண்ணுவா, அடை சாப்பிட போடுறோம். ஆனால் அடை வந்து சில பேருக்கு பிடிக்காது. அதுலேயே சின்ன வெங்காயத்தை அப்படியே நல்லா தூள இது பண்ணிட்டு அடையில போட்டு சாப்பிட்டீங்கன்னா அடையே அமிர்தமா இருக்கும்.
இன்னொரு அடை தேவைப்படும். இந்த தொட்டுக்க தேவைப்படாது. அடைக்கு அவியல் வேணும், அது தேவையில்லை. சின்ன வெங்காயமே தொட்டுக்கையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம நீராகாரத்தை எப்படி ரெடி பண்ணுறோம்? சயரிச்ச அந்த சாதத்தை வடித்து வடிக்கணும் சாதத்தை. அதில் இது மாதிரி ஆற விட்டு தண்ணி ஊற்றி அதில் இந்த சின்ன வெங்காயத்தை தூள் பண்ணி போட்டுட்டோம்னா காலையில் முழுசாக கூட போடுங்க, தப்பு இல்லை. காலையில் எடுத்து நல்லா ஆற்றி எல்லாருக்கும் ஒவ்வொரு சொம்பு கொடுங்க. அடா அடா அடா, உடம்பு கூலிங்காக இருக்கும். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் நம்ம வாழ்க்கையில் எந்த வியாதியும் வராது. ஹாஸ்பிட்டல் பக்கம் போக வேண்டாம். பெரிய வியாதிகளுக்கெல்லாம் போக வேண்டிய கட்டாயம் தான். சின்ன வியாதி நம்மளால தானே வருது. சின்ன வியாதி வராமல் இருந்தால் பெரிய வியாதி வராது. நம்ம தானே நம்ம காப்பாற்றிக்கணும். அதுவும் நம்மளாம் இன்னைக்கெல்லாம் ஐடி செக்டர்லாம் இருக்கிற பிள்ளைகள்லாம் இரவு அதிகமாக உழைக்கிறீங்க, கண்ணு முழிக்கிறீங்க. கண் அப்படியே உங்கள் கண்ணு உங்களுக்கு தான் தெரியும். உங்கள் மேலே உள்ள அக்கறையில தானே பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா? அதனால நீராகாரம் சாப்பிடுங்க, தப்பு இல்லை. அதுக்குன்னு மத்தியானம் பதினோரு மணிக்கு லெமன் ஜூஸ் அப்படின்னு நல்லா ஐஸையும் போட்டுட்டு லெமனையும் புழிஞ்சு, ஐஸுக்கும் லெமனுக்கும் சப்போர்ட்டிங்கே கிடையாது, நான் சப்போர்ட்டர். கரெக்டு தானே? நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்? வெறும் தண்ணியாச்சும் வாங்கி ஒரு மினரல் வாட்டரை வாங்கி லெமனை புழிஞ்சு சாப்பிடலாம், அது பெஸ்ட்டு. ஆனால் ஐஸை போட்டு லெமனை அது என்னது உள்ளே போனோம்னா அது வியாதியை கிளப்பிடும். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் எந்த கூலிங் பொருளும் mithuna raasi சாப்பிடாதீங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் நலனில் தான் நாங்கள் அக்கறை கொண்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன், ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் பேசுகிறோம். So May twen four to May twenty eight, twenty five days. இதில் ரொம்ப முக்கியம் விஷ்ணு சகஸ்ரநாமம் உங்கள் வீட்டில் ஓட விடணும். டெய்லி நீங்கள் ரெண்டு தடவை பாத்திங். இது இல்லாமல் ஒரே ஒரு பரிகாரம், நம்ம மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு நீராகாரம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. நல்ல பலன் ஏற்படும். மனசும் குளுமையாக இருக்கும், உடம்பும் குளுமையா இருக்கும். அதனால வரக்கூடிய மாசத்துல எல்லா விஷயங்களும் சக்சஸ் ஆகும். இந்த ஒரு மாசத்தினால நம்ம அடுத்தது இடைஞ்சலே வராது. இந்த ஒரு மாசத்தை சரியா பண்ணிட்டோம்னா அடுத்த மாசங்கள் இடைஞ்சல் இல்லாத மாதமா வரப்போகுது. நீங்க நினைச்ச ஆசைகள் எல்லாம் நடக்க போகுது. அடுத்த ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனா சிறப்பாக கொண்டாடலாம், கல்யாண ஃபங்க்ஷனா சிறப்பாக கொண்டாடலாம். என்ன ஆசை, டூர் போறீங்களா, என்ஜாய் போங்க மே டுவெண்ட்டி எயிட்டுக்கு பிறகு. அது வரைக்கும் எச்சரிக்கையோடு இருங்க. எச்சரிக்கைங்கிறது அழகான வார்த்தை, சரியா? கவனம்ங்கிற வார்த்தை தான். கவனமா இருந்தோம்னா காலம் நம்ம கையில இருக்குங்க. கவனத்தை சிதறினா காலத்தை விட்டுருவோம். காலம் உங்க கையிலே இருக்கட்டும். வாழ்த்துக்கள் mithuna raasi அன்பர்களே, நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.